ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஐஸ்வர்யம் அக்ஷரகதிம் பரமம் பதம் வா கஸ்மைச்சித் அஞ்சலிபரம் வஹதே விதீர்ய அஸ்மை ந கிஞ்சிதுச்சிதம் கிருதமித்யதாம்ப த்வம் லஜ்ஜதே கதயகோயம் உதார பாவஹா. இது பரமாச்சாரியரான சுவாமி பராசர பட்டருடைய ஸ்ரீகுணரோத்தன கோஷத்திலே திருவாக்கு. இத்தாலே சுவாமி சாதிப்பது, பெரிய பிராட்டியார் சகலமான செல்வங்களையும் நமக்கு அருளுகிறாள். செல்வம்னு சொன்னது நாம் நினைக்கிற இகலோக ஐஸ்வர்யமான செல்வம் மட்டும் அன்று, அதையும் கொடுக்கிறாள் பிராட்டி. ஐஸ்வர்யம், அக்ஷரகதிம், திரும்பி வராததான கைவல்யமாகிற மோட்சம், அதை கேட்டாலும் கொடுக்கிறாள். பரமம் பதம் வா, பரமபதமான பகவத் அனுபவ பிரீதிகாரித்த கைங்கரியம், பகவானுக்கே நிச்சலும் கைங்கரியம் பண்ணியிருப்பது, அத்தையும் கொடுப்பள். ஆக இந்த சரீரத்தோட இந்த உலகத்திலே ஏதோ கண்டு கேட்டு உத்து மோந்து உண்டு உழலும் அளவில்லாத சிற்றின்பங்களான ஐஸ்வர்யானுபவம் அது வேணுமென்னாலும் பிராட்டி கொடுக்கிறாளாம். இந்த சரீரத்தோட இந்த அனுபவம் எனக்கு வேண்டாம், என் ஆத்மாவை நானே அனுபவித்துக் கொள்ளக்கூடிய கைவல்யத்தின் அனுபவம் அத்தை கேட்டாலும் கொடுப்பலாம். இது ரெண்டாவது படி. அதுக்கு மேல மூணாவது படி, இந்த ஐஸ்வர்யானுபவம் மறுத்தோம், கைவல்யானுபவத்தையும் பொறுத்தோம் அல்லோம், பகவத் அனுபவம் நமக்கு வேண்டும். கண்ணனுடைய திருவடிகளை கிட்டி ருக்மிணி பிராட்டிக்கும் பார்த்த சாரதிக்குமாக பரமபதத்திலே இருந்து நித்திய கைங்கரியம் பண்ண வேணும் என்று பிராட்டியினிடத்திலே பிரார்த்தித்தால் அத்தையும் கொடுக்கிறாள். ஆக மூன்று செல்வங்களை ஈர்க்கிறாள் பிராட்டியார். ஐஸ்வர்யம், அக்ஷரகதிம், பரமம் பதம் வா. இந்த மூணுல எதை கேட்டாலும் கொடுப்பலாம். ஆருக்காக? பெரிய தபஸ் பண்ணவர்களுக்கா? 1000 ஆண்டு மலை மேலே நின்று தபஸ் பண்ணினவர்களுக்கா? அன்று சுவாமி தெரிவிக்கிறார், கஸ்மைச்சித் அஞ்சலி பரம் வகதே விதீர்ய. கஸ்மைச்சித் யாரோர் காபுருஷன், இன்னான் இணையான்கிறது எந்த பெருமையும் இல்லாமல் தெருவிலே போவான் ஒருவன். அந்த தெருவில போறவன் ஏதோ பிராட்டி சந்நிதி வாசல் வழியா போகனானாம். போகச் செய்த காலத்தே கைகள் இரண்டும் கீழே கிடந்தன.
கிடந்த கையை சந்நிதிக்குள்ள தாயார் சேவை சாதிக்கிறாளே அப்படிங்கிறதுக்காக கீழே கிடந்த இரண்டு கைகளையும் எடுத்து கைகூப்பினான். தாயே வணக்கம் என்ன அவளை பார்த்து தெரிவித்தானா. கஸ்மைச்சிது அஞ்சலி பரம் வகதே விதீர்ய. ஆறான் ஒருத்தன் கீழ் கிடந்த எடுத்து தானும் கையை கூப்பினான். அவன் தலைமையில கையை தூக்கி கூப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தன் நெஞ்சுக்கு நேரே கையை கூப்பினாலும் நீ என்ன பண்றாய் தெரியுமா? அஞ்சலி பரம் வகதே விதீர்ய. அவன் பெரிய ஒரு வேலையை செய்துட்டாப்புல நினைச்சு கொண்டு அவன் கை கூப்பினானே அஞ்சலி, அந்த அஞ்சலியை உன் தலையாலே சுமக்க தொடங்குகிறாய். ஆக கஸ்மைச்சிது அஞ்சலி பரம் வகதே விதீர்ய. சுமந்தது ஆச்சரியம் இல்லை. அவனுக்கு இந்த சின்ன கைகூப்பி செய்கைக்காக ஐஸ்வர்யம் வேணும்னாலும் கொடுக்கிறாய், அக்ஷரகதி வேணும்னாலும் கொடுக்கிறாய், மோட்சத்தை வேணும்னாலும் கொடுத்துடுறாய். கொடுத்ததும் ஆச்சரியம் இல்லை. அதுக்கு மேல அவன் நினைக்கிறாளாம், அஸ்மை நகிஞ்சித் உச்சிதம் கிருதமிதி. அஸ்மை இந்த என்னை பார்த்து கைகூப்பினானே நமஹான்னு சொன்னானே, அவனுக்காக எதுவுமே அவன் கேட்டதை நான் கொடுக்கலையே. ந கிஞ்சித் உச்சிதம், அவன் பண்ணிருக்கிற பெரிய காரியத்துக்கு நிகரா ஒரு சின்ன உபகாரத்தை கூட என்னால இன்னும் பண்ண முடியலையே. அவர் ரொம்ப பெருசு பண்ணிட்டாராம். நமஹான்னு கை கூப்பினது வாயால சொன்னானான்னு கூட தெரியாது. கீழே கிடந்த கைகளை எடுத்து கூப்பினவனுக்காக அந்த கைகூப்பு செய்கையை தலையாலே தாங்குகிறாய். போராதென்னு அவனுக்கு ஐஸ்வர்யம் அக்ஷரகதி பரமபதம் கொடுக்கிறாய். அதுவும் போராதென்னு ஐயோ இவனுக்கு நாம ஒண்ணுமே பண்ணலையே இன்னும் என்ன துவம் லஜ்ஜதே அஸ்மை நகிஞ்சித் உச்சிதம் கிருதமித்யதாம்ப. ஹே அம்ப மாதா தாயே, நீ உடனே என்ன பண்றாய் தெரியுமா? ஐயோ இவ்வளவு பெரிய காரியம் எனக்காக இவர் பண்ணார், திரும்ப ஒண்ணுமே நான் இந்த அதிகாரிக்கு பண்ண முடியலையே என்று வருத்தப்பட்டு வெட்கப்பட்டு தலை குனிகிறாய். பட்டர் தெரிவிக்கிறார், எதனால பெரிய பிராட்டியாருடைய தலை கொஞ்சம் குனிஞ்சிருக்கு தெரியுமா? நிமிர்ந்து இல்லையா அவருடைய தலை. ஏன் குனிஞ்சிருக்குன்னா வெட்கம் குனிஞ்சுனுட்டா. என்ன வெட்கம்னா ஐயோ இவனுக்கு ஒண்ணும் கொடுக்க முடியலையேங்கிற வெட்கமா. ஐஸ்வர்யம் அக்ஷரகத்தின் பரமம் பதம் வா தஸ்மை அஞ்சலி பரம் வகதே விதீர்ய அஸ்மை நகிஞ்சித் உச்சிதம் கிருதமித்யதாம்ப துவம் லஜ்ஜதே கதய கோயம் உதார பாவ. இந்த ஔதாரியம்ங்கிற ஸ்வபாவம் உன்னிடத்துல இருக்கே, இத பட்டர்ங்கிற நான் எப்படி இந்த 65 ஸ்லோகத்துல சொல்ல போறேன்னு தெரியல. ஸ்ரீகுணரத்ன கோஷம்னு பாட ஆரம்பிச்சுட்டேன். இது கொஞ்சம் தள்ளி கடைசியில வந்திருக்கிற ஸ்லோகம், 55 56க்கு மேல இருக்கிற ஸ்லோகம். ஐயோ இவ்வளவு நாழி நான் பாடினேனே, இன்னும் இந்த ஔதாரியம் வள்ளன்மைன்னு உன்னிடத்துல இருக்கே, அதுக்கு மட்டும் எனக்கு ஒரு பாசுரத்தை பாடி முடிக்க முடியல. எத்தனை பாடுவேன், எத்தனை பாடுவேன், எத்தனை ஸ்லோகங்கள் எத்தனை ஆயிரங்கள் பாடினாலும் பிராட்டியனுடைய ஔதாரியம் வன்மை என்கிற ஒரு ஸ்வபாவத்தை கூட பாடி தலை கட்ட முடியாது என்கிறார். இது சாமான்யமா என்னால எதையும் பண்ண முடியாதுன்னு சொல்லி பின்வாங்குவரவில்லை இவர்.
அது எத்தனையோ பேர் சம்பிரதாயத்துல இருக்கா. இப்ப கூரத்தாழ்வான் என்ன பாட ஆரம்பிச்சாலாம், நான் ஆள் இல்லை, கை கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் வெளியில வந்துருவார். அந்த மாதிரி அதிகாரி கிடையாது பராசர பட்டர். என்னால் முடியும் முடியும்னு செய்யக்கூடியவரே தவிர அவரே என்ன தெரிவிக்கிறார், முடியும்னு தான் ஆரம்பிச்சேன், ரங்கராஜஸ்தவம் பாடிவிட்டேன், பாடி முடிச்சேன் ரங்கநாதனை பத்தி. ஆனா இங்க அதற்கு வாய்ப்பில்லாமல் போயத்தே. கதைய கோயம் உதார பாவா, இந்த ஔதாரியத்துக்கு நிகர் உன் மணவாளனையும் சொல்ல மாட்டேன், உன் பிள்ளைகளையும் சொல்ல மாட்டேன், ஆறு இந்த ஔதாரியத்துக்கு நிகராக மாட்டார்கள் என்று பெரிய பிராட்டியாரே கொண்டாடுகிறார் சுவாமி பராசர பட்டர். அதனால தானும் அவனதன முக்கியாக முகத்தை குனிஞ்சுண்டு சேவை சாதிக்கிறாளாம் பெரிய பிராட்டியார். வெட்கம் காரணமாக இவனுக்கு இத்தனை கொடுத்திருந்தும் இன்னும் கொடுப்பதற்கு ஒண்ணுமில்லையே என்று வெட்கப்பட்டு தலை குனிகிறாளாம். இன்னைக்கு போய் சேவித்தோம்னா யதுகிரி எதிராஜ நாச்சியார் திருநாராயணபுரம் மேலக்கோட்டையிலே சேவை சாதிக்கிறாள். கர்நாடக மாநிலத்திலே அமைந்துள்ள அற்புதமான திவ்யதேசம். நேரே பாடல் பெறாமல் போனாலும் சுவாமி எம்பெருமானார் உகந்த திவ்யதேசம். 12 சம்பத்சரங்கள் சுவாமி அங்கேயே நித்தியவாசம் பண்ணி இன்னைக்கும் தெரிவிப்பார். ராமானுஜரை ஓட்டி விட்டவர்கள் கீழையகத்தவர்கள், ராமானுஜரை ரட்சித்தவர்கள் மேலையகத்தவர்கள். மேற்குல இருக்கிறவா தானே ராமானுஜரை ரட்சித்தார், நாம ரட்சிக்கல. ராமானுஜர் இங்க வச்சிருந்தமே தவிர அனுப்பிச்சு விட்டுட்டோம் நாம், நம்மால காப்பாற்ற முடியலையே ராமானுஜரை. அவர் நம்ம ரட்சித்தார், ஆனா திரும்ப அவரை ரட்சிக்க நம்மால் முடியவில்லை, ஓட்டிட்டோம். ஆனா யார் ரட்சித்தார்? வீடு கொடுத்து வாசல் கொடுத்து இருக்க சொன்னது அந்த திவ்யதேசமான திருநாராயணபுரம் தானே. அதுல ஓரொரு ஸ்ரீவைஷ்ணவனுக்கு தனிய ஆதரவு வேணும். என்ன ஆதரவுன்னா ராமானுஜரை ஆதரித்த திவ்யதேசம்ங்கிற ஆதரவு. மத்த எது இருக்கட்டும் இல்லாத போட்டோம், ஞான மண்டபம்னு அந்த திவ்யதேசத்துக்கு பெயர். மத்த எந்த வைபவம் இல்லாத போட்டாலும் ராமானுஜரை ஆதரித்ததே பெரிய வைபவம் அந்த திவ்யதேசத்துக்கு உண்டானதாம். அதனாலே ஸ்ரீரங்கத்துல இருக்கணும், திருக்குடந்தையில இருக்கணும், திருமாலிருஞ்சோலைமலையில இருக்கணும்னு ராமானுஜர் சொல்லல. தான் சில கட்டளைகளை பிறப்பித்தார். என் அடியவன் ஸ்ரீவைஷ்ணவன் இன்னென்னபடி இருக்கணும்னு. அதுல ஒரு முக்கியமான கட்டளை, ஒரு குடில் கட்டி கொண்டு திருநாராயணபுரத்திலே வாழ வேண்டும். இது ராமானுஜர் ஸ்ரீவைஷ்ணவர்களுக்கு இருக்கிற கட்டளை. அவர் திருவுள்ளத்துல அந்த பெருமாள் எங்க புகுந்தார், அந்த திவ்யதேசம் எங்க புகுந்தது, சுவாமி திருவாக்கில மத்த இத்தனை திவ்யதேசங்கள் வாராமல் திடீர்னு திருநாராயணபுரத்தை சொல்லியிருக்கணும்னா ஏதோ அவருக்கு தெரிஞ்ச வைபவம் இருந்திருக்கணும். நாம் அறியோம்னு தான் சொல்லிக்கலாமே தவிர அப்படி பெரிய திவ்யதேசம் திருநாராயணபுரம் அங்க சேவிக்கிறதுக்காக போனோம்னா உள்ள நுழைஞ்ச உடனே வலது பக்கம் உடையவர் சன்னதி, அதுக்கு நேர் அந்த பக்கம் போனோம்னா பெருமாளுக்கு இடது பக்கத்திலே நாச்சியார் யதுகிரி எதிராஜ நாச்சியார் சன்னதி. துவஜஸ்தம்பத்துக்கு நேரே செல்லப்பிள்ளை எதிராஜ சம்பத்குமாரன். இந்த சம்பத்குமாரன் சம்பத்துக்கெல்லாம் செல்வம், செல்வத்துக்கெல்லாம் அதிபதி பகவான் சம்பத்குமாரன். அவர் வெறும் சம்பத்குமாரன் இல்லையா, யதிராஜ சம்பத்குமாரன். எதிராஜனுடைய திருமடியிலே வந்து வாரும் கோயிற் பிள்ளாய் வாரும் வாரும் என்று அழைக்க பெருமாள் வந்து தானும் மடியில் அமர்ந்தானே. போய் தில்லி பாதுஷாவனிடத்திலே ஜெயித்து அவருடைய குமாரத்தினிடத்திலே செல்லப்பிள்ளை அழைச்சின்னு வந்தாரே ராமானுஜர். இந்த சரித்திரம் எல்லாம் அவசியம் நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு அறிவிக்க வேணும். குரு பரம்பரையில என்ன கதை இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்க வேண்டியது நமக்கு ரொம்ப முக்கியம். குரு பரம்பரைங்கிறது என்ன சொல்லி கொடுக்கும்னா, நாம எப்படி வாழணும்னு வழி போட்டு கொடுக்கும். இவன் வாழறதுக்கு வழி தெரிஞ்சுக்கணும்னா குரு பரம்பரையை பார்த்தா தானே புரிஞ்சுக்க முடியும். அந்த குரு பரம்பரையிலே போய் அழைச்சின்னு வந்திருக்கார் எதிராஜ சம்பத்குமாரனை. அதனாலே இன்னைக்கும் பார்த்தோம்னா சில சில இடங்கள்ல பார்க்கலாம், சில படத்திலையும் சேவிக்கலாம். ராமானுஜர் இருப்பர், அவருடைய திருமடியில செல்லப்பிள்ளை ஏழை பண்ணிட்டு அப்படி அவன் ஆலிங்கனம் பண்ணிடாப்ப ராமானுஜர் சேவை சாதிப்பாரான். அப்ப ஆறு ராமானுஜர் மடியில ஒரு குழந்தைய உட்காத்தி வச்சிருந்தா அந்த குழந்தைக்கு தகப்பனார் ராமானுஜர் தானே. யதிராஜ சம்பத் குமாரன், யதிராஜ குமாரஹா சம்பத் குமாரஹா, எதிராஜனுக்கே பிள்ளை எதிராஜ சம்பத் குமாரன். அப்ப நாச்சியார் ஆறுன்னு சொன்னோம்னா மாட்டு பெண். ராமானுஜருக்கு அவதான மாட்டு பொண்ணப்போ பிள்ளை எதிராஜ சம்பத்குமாரன்னு சொல்லிட்டோம்னா பிள்ளையனுடைய தேவி யாரோ அவதானே மனாட்டு பெண்ணா இருக்கணும். இதுல ஆச்சரியம் என்ன, ராமானுஜர் இப்படி பார்த்து எழுந்திருக்கார், பெருமாளும் பிராட்டி இப்படி பார்த்து எழுந்துள்ளிருக்கார். ராமானுஜர் சன்னிக்கு நேர் எதிர்த்தாப்புலே இந்த பிராட்டியினுடைய சன்னதி. அந்த பிராட்டி ராமானுஜரை பார்த்து தான் எழுந்தருளி இருக்கிறாள். இன்னைக்கு ஆச்சரியம், அந்த ஊர்ல நேரா நாம போனோம்னா விஸ்வரூபம்ங்கிறது எங்கெங்க ஒரு ஒரு திவதேசத்துல ஒரு ஒரு மாதிரி பண்ணுவா. அந்த ஊர்ல எப்படின்னா முதல்ல எழுந்திருக்க வேண்டியது உடையவர் தான். உடையவர் எழுந்திருந்து பெருமாளை எழுப்புவர், பெருமாளும் உடையவருமா சேர்ந்து போய் தாயாரை எழுப்புவார்கள். இப்படித்தான் விஸ்வரூபம் நித்தியப்படியே நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் வீட்டுல அந்த மாதிரி நடந்தா கவலைப்பட வேண்டாம், மேல கோட்டைன்னு சொல்லிடலாம். வீட்டுல இருக்கிறத பத்தி இப்ப தப்பே இல்லை. திருநாராயணபுரத்திலேயே அப்படிதான் பெருமாள் பண்ணிட்டு இருக்கார். நாம எதுக்கு கஷ்டப்படணும்னு சொல்லலாம் இல்லையோ. அது திருநாராயணபுரத்துக்கு இருக்கிற சிறப்பு, பிராட்டிக்கு இருக்கிற தனிச்சிறப்பு. அவள் அந்த திவதேசத்துல பார்த்தா கண்கள் ரெண்டு கீழ் நோக்கி இருக்குன்னு தாயாருக்கு. நேர பார்க்க மாட்டா. நேர நம்ம பார்க்குமா போலே திருக்கண்கள் தாயாருக்கு இருக்காது. அவருடைய ரெண்டு கண்களும் இப்படி கீழ் நோக்கி இருக்குமா. ஏன்னு விசாரித்தா ராமானுஜர் மாமனார் இல்லையோ, மாமனாரத்தானே நேர பார்த்துட்டு இருக்கா. நேர மாமனார பார்க்க கூடாதுங்கிறதுக்காக கீழே பார்க்கிறாள். இதனாலதான் கீழ் நோக்கி தானா எதிராஜவல்லி நாச்சியார், எதுகிரி எதிராஜ நாச்சியார், அவருடைய திருமண்டலம் கீழ் நோக்கி குனிந்திருக்கிறது என்று பூர்வாச்சாரியர்கள் காட்டுகிறார்கள். அப்படி பார்த்தோம்னா அவர் தலை குனியராய் எதற்காக? மாமனார் உடையவரை பார்த்துன்னு மட்டுமில்லை, நம்ம போன்றவர்களுக்கு எதை கேட்டு கொடுத்தாலும் இன்னும் கொடுக்கலையே இன்னும் கொடுக்கலையேங்கிற எண்ணத்தோட குனிந்த தலையோட சேவை சாதிக்கிறாளாம் பிராட்டி. அதைத்தான் பராசர பட்டர்த்வம் லஜ்ஜதே கதைய கோயம் உதார பாவகா என்ன தெரிவித்தார் தன்னுடைய ஸ்ரீவணகுத்தர் கோஷத்திலே. அந்த பிராட்டிக்கு என்ன திருநாமம்னு பார்த்தோம்னா ஸ்ரீஹீன்னு திருநாமம், லக்ஷ்மிஹீன்னு திருநாமம், ஹிரண்யவர்ணான்னு திருநாமம், ஹரிணீன்னு திருநாமம், சுவர்ணத்ரஜான்னு திருநாமம், ரஜதத்ரஜான்னு திருநாமம், சந்திரான்னு திருநாமம், ஹிரண்மயின்னு திருநாமம். எத்தனை திருநாமங்கள் பிராட்டியாருக்கு? 53 மந்திரங்கள் இந்த 15 ஸ்லோகங்களுக்குள்ளே கோஷிக்கப்பட்டன. அதுல நேத்திக்கு நாம பார்த்திருக்கிறது ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம், சுவர்ண ரஜதத்ரஜாம், சந்திராம், ஹிரண்மயீம். இது வரைக்கும் நேத்துக்கு பார்த்திருக்கோம். இனி இப்ப நாம அனுபவத்துல கொள்ள வேண்டியது லக்ஷ்மியும் ஜாதவேதோம ஆவஹ. ஜாதவேதா வேதங்களெல்லாம் எவனிடத்திலிருந்து பிறந்தனவோ அவன் ஜாதவேதன். வேதாகா ஜாத, எவனிடத்திலிருந்து வேதங்கள் பிறந்தனவோ அந்த பகவான் ஜாதவேதன். மா ஆவக, அந்த பெரிய பிராட்டியார பகவன்னு எனக்கு அனுகிரகிப்பவளாக ஆக்கி கொடுப்பாய். ஜாதவேதோம ஆவஹ என்று பிரார்த்திக்கிறது முதல் ஸ்லோகம். அதுல இப்ப நாம விட்டு வச்சிருக்கிறது ஒரே சொல். ஆனா சமம் என்னன்னா இந்த ஸ்லோகத்திலேயே அந்த ஒரு சொல்லுலதான் எல்லா
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.